அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாயிருக்கோம். இப்போ இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கட்டி சோறு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய தேங்காய் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்கலாம். மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு இப்போ நம்ம பால் பிழிஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பால் நான் எடுத்துக்கிறேன். நல்லா திக்காக எடுத்து வச்சுக்கலாம் பாலை. அடுத்து செகண்ட் பாலும் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு பால். இப்போ தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் புளி எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஊறட்டும். புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா கரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். கட்டி சோத்துக்கு மெயின் தேங்காய் பாலும் இந்த புளி சாறும் தான். அவ்வளோதான் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கட்டி சோறு நான் 1 கிலோ செய்ய போகிறேன். அதுக்கு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கங்க. அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் இதுக்கு கட்டி சோறுக்கு. ஜீரகம் 2 ஸ்பூன், கடுகு 2 ஸ்பூன், பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை ஒரு கொத்து, காஞ்ச மிளகாய் 5 போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு இதுக்கு அதிகமாக போட்டால் கட்டி சோறுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பால் திக்காக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு வச்சிடலாம். பச்சரிசி 1 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அரிசியை கழுவி வச்சுருக்கேன். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். எல்லா அரிசியும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
நல்லா கலந்து விட்டுட்டு எல்லா அரிசியும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு வச்சிடலாம். இது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள் ஓரளவுக்கு. இன்னும் வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், கட்டி சோறு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கட்டி சோறுக்கு காம்பினேஷனே சம்பால் தான். வாங்க எப்படி செஞ்சு பார்க்கலாம். பாதி தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வறுத்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வறுக்கணும். வறுத்துட்டு அடுத்து 4 காஞ்ச மிளகாய் போட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து சின்ன லெமன் சைஸுக்கு புளி எடுத்துங்க. புளி எடுத்து அதையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். ஜீரக சம்பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், கட்டி சோறு ஜீரக சம்பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi_vlogs like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.